இப்போ வந்து நம்ம தமிழில் வீரமாமுனிவரை பற்றி பார்க்க போகிறோம். வீரமாமுனிவர் தமிழில் எயித்து தமிழ் ஓல்டு தமிழில் தமிழ் வளர்த்த சான்றோர்கள் அப்படின்ற உரைநடையில் இருக்குது. வாங்க இப்போ பார்க்கலாம். செந்தமிழ் ஒரு பூந்தோட்டம். அப்பூந்தோட்டத்தில் அன்றலர்ந்த மலர்கள் மணம் பரப்பி வருகின்றன. அம்மலர்கள் ஒரு செடியிலோ கொடியிலோ பூத்தவை அல்ல. வண்ணம், வடிவம், அளவு, மணம் ஆகியவற்றால் ஒன்றுபட்டவையும் அல்ல. அவ்வாறே காலந்தோறும் நம் தமிழ்நாட்டில் தமிழ்ச் சான்றோர் பலர் தோன்றி தமிழ் மொழிக்கு புத்துயிரூட்டி புதுமணம் பரப்பி வருகின்றனர். தம்முள் மதம், இனம், நாடு, மொழி ஆகிய வேறுபாடுகளின்றி தமிழ் வளர்ச்சிக்கு உறுதுணையாயிருந்து வருகின்றனர். புதுக்கவிதைக்கு பாரதியார், சமுதாய புரட்சிக்கு பாரதிதாசனார், பொதுவுடைமைக்கு திரு. வி. கல்யாணசுந்தரனார், தனித்தமிழுக்கு மறைமலையடிகள், பேச்சுக்கலைக்கு அறிஞர் அண்ணாதுரை, சிறுகதைக்கு புதுமைப்பித்தன் முதலியோர் தமிழுக்குத் தொண்டாற்றினர். எண்ணற்ற தமிழறிஞர்கள் கவிஞர்களாகவும் எழுத்தாளர்களாகவும் உரையாசிரியர்களாகவும் தமிழுக்குத் தொண்டாற்றி சிறப்பு சேர்த்த வண்ணம் உள்ளார்கள். இவர்களுக்கு முன்பே தமிழில் அகர முதலியை தோற்றுவித்தும் இசைப் பாடல்கள் பாடியும் தமிழுக்கு உரைவளம் சேர்த்தும் தொண்டாற்றிய தமிழறிஞர் பலர் உள்ளனர். அவருள் சிலரை பற்றி இப்பாடத்தில் அறிந்து கொள்வோம். வீரமாமுனிவர் இவர் பிறந்த வருஷம் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது, அவர் இறந்த வருஷம் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு. இத்தாலி நாட்டில் பிறந்த வீரமாமுனிவரின் இயற்பெயர் கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. இவர் தமது முப்பதாம் அகவையில் சமயத் திருப்பணியாற்ற தமிழகத்துக்கு வந்தார். இதை நோட் பண்ணிக்கோங்க. எத்தனாவது வயதில் சமய திருப்பணியாற்ற தமிழகத்துக்கு வந்தாருன்னு கேட்பாங்க. முப்பது அந்த வயதில் தான் வந்தாங்க. அடுத்து ஆங்கிலம், எபிரேயம், கிரேக்கம் ஆகிய மொழிகளை அறிந்திருந்தாலும் தமிழ் மொழியின்பால் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். தமிழ் மொழி பற்றினால் தைரியநாதர் என முதலில் சூட்டிக்கொண்ட தம் பெயரை தனித்தமிழாக்கி வீரமாமுனிவர் என சூட்டிக்கொண்டார். தமிழ் மொழி தமிழ் மொழி பயின்றதோடு தெலுங்கு, வடமொழி முதலிய நூல்களையும் அவர் கற்றுத் தேர்ந்தார். வீரமாமுனிவர் தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகள் பல. இவர் தமிழில் முதன் முதலாக சதுர அகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டார். தேம்பாவணி என்னும் கிறித்துவ காப்பியத்தை இயற்றினார். தமிழ் எழுத்து வரிவடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார். தொன்னூல் விளக்கம் என்னும் இலக்கண நூலை படைத்தார். கலம்பகம், அம்மானை முதலிய சிற்றிலக்கியங்களை இயற்றினார். பரமார்த்த குரு கதை என்னும் நகைச்சுவை நூலை எழுதினார். தேம்பாவணி காவலூர் கலம்பகம் கதம்ப மாலையாக காட்சியளிக்கின்றது.
தொன்னூல் பொன்னூலாக இலங்குகின்றது. சதுரகராதி முத்தாரமாக மிளிர்கின்றது. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என சொல்லின் செல்வர் ரா. பி. சேதுப்பிள்ளை வீரமாமுனிவருக்கு புகழாரம் சூட்டினார். இந்த லைனை நோட் பண்ணிக்கோங்க. தமிழை தாய்மொழியாக கொண்டிராதவர் வீரமாமுனிவர். ஆனால் நந்தமிழை கற்று தமிழில் இலக்கண இலக்கியங்கள் இயற்றி தமிழுக்கு மாபெரும் தொண்டாற்றியுள்ளார். இவர் ஆற்றிய தமிழ் தொண்டும் மாறா தமிழ் பற்றும் தமிழ் உள்ளவரை தமிழ் உள்ளங்களில் மணம் பரப்பிக் கொண்டிருக்கும். அவ்வளோதான். இதில் எயித்து ஓல்டு தமிழில் வீரமாமுனிவரை பற்றி இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து வீரமாமுனிவரை இன்னொரு பாடத்தில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.